ஓம் sakthi பராசக்தி. அன்பு செல்வமே, யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், உனது பாதையில் உறுதியாகச் செல். அவரை நம்பு, இவரிடம் நம்பிக்கை வை என்றெல்லாம் பிறர் சொல்வதை கேட்டு மயங்காதே. முதலில் உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையே இந்த ஓம் sakthi அம்மா மீது நீ வைக்கிற நம்பிக்கையாகும். என்னால் எது முடியும் என்று சொல், நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, நான் தான். உனக்குள் நான் குடியிருக்கிறேன் என்பதை நம்பு, உணர்ந்து கொள். என் மீது முழு நம்பிக்கை வைத்து வழிபடும் உன் கண்களிலிருந்து கண்ணீர் வரவிட மாட்டேன். எனக்கு துணையாக ஓம் sakthi இருக்கிறார் என்று முழு நம்பிக்கையுடனும் முழு புன்னகையுடனும் காத்திரு. நீ நினைப்பது நடக்கும். தங்கமே, எனக்காக யாரும் இல்லை என்று ஒரு நாளும் கவலைப்படாதே. நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னுடன் தான் உன்னை சுற்றி இருக்கிறேன். உன் வாழ்க்கை மீது நீ நம்பிக்கை வை. உன்னை சுற்றி இருக்கும் நண்பர்கள் மூலமாகவோ உறவினர் மூலமாகவோ அல்லது சக பயணியாகவோ நான் உன் பின் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். நீ அதை உணர்ந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் ஒரு நாளும் கவலை பெற்றால் அது எந்த ஒரு பலனையும் தராது. கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கும். எதை ஒன்று வேண்டினாலும் நான் தருவேன் என்ற நம்பிக்கையில்தானே என்னிடம் கேட்கிறாய். கண்டிப்பாக தருவேன். நம்பினோர் கைவிடப்படார். நம்பு. நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருப்பேன். என் அனுமதி இல்லாமல் ஒரு சிறு துரும்பு கூட உன்னை நெருங்காது. உன்னை எந்த தீங்கும் நெருங்க விட மாட்டேன். நீயும் யாருக்கும் தீங்கு செய்யவும் அனுமதிக்க மாட்டேன். உன்னை சுற்றிலும் என் பாதுகாப்பு வளையம் எப்பொழுதும் சுத்தி கொண்டே இருக்கும். அதை தாண்டி நீயும் வெளியே வர வேண்டாம், யாரும் உன்னை நெருங்க வேண்டாம். பாதுகாப்பாக இருக்கிறாய், உணர்ந்து கொள். சக்தி வளையம் உன்னை சுத்தி எப்பொழுதும் சுழன்று கொண்டே இருக்கிறது. விரைவில் அதை நீ உணர்வாய். அம்மா நான் இருக்கிறேன் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் sakthi.